விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, sir, my jasmine plant highly growing but not flower, I expect opinion அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது என்னுடைய மல்லிகை வந்து நல்லாவே வளர்ச்சி வந்து நல்லாவே இருக்குது, நிறைய துளிர்கள் வந்திருக்கு, நல்லா வளர்ச்சி இருக்குது, ஆனால் தேவையான அளவுக்கு பூக்கள் வரல, அதை வந்து என்ன பண்ணலாம், எப்படி வந்து பூக்கள் வர வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. முக்கியமான விஷயம், மல்லிக்கு நம்ம போடக்கூடிய உரங்கள் உரங்கள் வந்து வந்து நம்ம வேர் வழியாக கொடுக்கக்கூடிய உரங்கள், இலை வழியாக கொடுக்கக்கூடிய உரங்கள்னு சொல்லி இரண்டாக பிரித்துக்கலாம் பிரித்து கொள்ளலாம். ஏன்னா மல்லி வந்து டெய்லி பூக்கக்கூடியது, அன்றன்றைக்கு நமக்கு வந்து வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர். அது வருஷம் ஃபுல்லாக ஒரே இடத்துல இருக்குது. அது மாதிரி அதுக்கு வந்து நிறைய சத்துக்கள் நம்ம உரங்கள் கொடுக்கணும். அது வந்து வேர் வழியாகவும் கொடுக்கணும், இலை வழியாகவும் கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நல்ல பூக்கள் வரும். முக்கியமாக வந்து நம்ம குறிப்பாக உரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது நாளைக்கு ஒருக்கா வச்சு நம்ம உரம் கொடுக்கணும். மல்லியை பொறுத்த வரைக்கும் நல்ல பூக்கள் வரக்கூடிய மல்லி அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தாராளமாக இருபது நாளைக்கு ஒரு முறையாவது உரங்களை அதிக அளவில் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு இருபது நாள் இடைவெளியில் அப்பப்போ கொடுக்கணும். முக்கியமாக என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து இருபத்தாறு இருபத்தாறு, பத்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்களே அந்த மாதிரியான உரங்கள், அதாவது பொட்டாஷ் கண்டென்ட் ப்ளஸ் வந்து பாஸ்பரஸ் கண்டென்ட், இது ரெண்டும் அதிகமாக உள்ள உரங்கள். தழைச்சத்து குறைவாக உள்ள உரங்கள், நைட்ரஜன் குறைவாக இருக்கணும், பொட்டாஷ் பாஸ்பரஸ் தழைச்சத்து வந்து குறைவாக இருக்கணும், மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் அதிகமாக உள்ள உரங்களை கொடுக்கலாம். அது கூட வந்து முக்கியமாக நுண்ணூட்டச்சத்து கொடுக்க வேண்டியது அவசியம். நுண்ணூட்டச்சத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு தெரியும் மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர், அது வந்து நல்ல பிராண்ட், நல்ல கம்பெனி உரமாக இருக்கணும். அது மாதிரி வந்து அதில் வந்து zinc, ferrous, manganese, molybdenum, copper, calcium, magnesium போன்ற அனைத்து சத்துக்களும் நிறைந்த நுண்ணூட்டங்களை நம்ம கொடுக்க வேண்டியது அவசியம். அதை வந்து வேர் வழியாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து நல்ல மகசூல் வரக்கூடிய, நல்ல பூக்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேர் வழியாக கொடுக்கக்கூடியது. அது மாதிரி வந்து உங்களுக்கு நன்றாக மக்கிய தொழு உரம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அதையும் கலந்து போடலாம். தொழு உரம் போடுறவங்க போடலாம். அது கூட வந்து இயற்கை உரங்களாக நீங்கள் வந்து கடல் பாசி உரங்கள், நல்ல கம்பெனி பிராண்டடான கடல் பாசி உரங்களை கொடுக்கலாம். நல்ல கம்பெனி பிராண்டில் உள்ள கடல் பாசி உரங்கள் வந்து கிடைக்குது, அதை கொடுக்கலாம். அது போக வந்து பொட்டாசியம் ஹியூமேட், பொட்டாசியம் ஹியூமேட் நமக்கு தெரியும், மண் வளத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த பொட்டாசியம் ஹியூமேட் சொல்லக்கூடியது. இதை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அதுக்கு வந்து நல்ல பூக்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது இல்லாமல் வந்து வேர் வழியாக கொடுக்கக்கூடியது அப்படின்றத பார்த்தோம். சாய் சாயில் அப்ளிகேஷனாக வந்து மைக்ரோநியூட்ரியன் மிக்சர், என்பிகே, தழைச்சத்து மணிச்சத்து, தழைச்சத்து கம்மியாக உள்ள மணிச்சத்து சாம்பல் சத்து அதிகமாக உள்ள உரங்கள், அதுக்கப்புறம் வந்து பொட்டாசியம் ஹியூமேட், கடல் பாசி உரங்கள், கடல் பாசி குருணைகள், இதெல்லாம் வந்து சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்கலாம். அது மாதிரி வந்து நம்ம வாரம் ஒரு முறை ஏதாவது நான் சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து இலைவழி தெளிப்பு மருந்துகள், இலை இலைவழி தெளிப்பு உரங்கள், இதை வந்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. குறிப்பாக வந்து அதில் முதலாவது வந்து பார்க்கக்கூடியது micro nutrient mixture. Micro nutrient mixture வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது கிராம் அல்லது ஐம்பது மில்லி லிக்விடாக கூட வருது. நல்ல பிராண்டாக பார்த்து கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் வந்து கொடுக்கலாம். அதற்கு அடுத்த வாரம் இரண்டாவது வாரத்தில் வந்து ஹோமோபிராசினோலைடு அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்து. ஹோமோபிராசினோலைடு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி இதை கொடுக்கலாம். இதுவும் வந்து நல்ல பூக்களை வர வைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைகாண்டினால் ட்ரைகாண்டினால்னு சொல்லக்கூடியது பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி, அது அது அடுத்த வாரத்தில் கொடுத்துக்கலாம். அதற்கு அடுத்த வாரமாக வந்து ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி இதை கொடுக்கலாம். அதுக்கு அடுத்த வாரம் வந்து கால்சியம் நைட்ரேட் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் கால்சியம் நைட்ரேட் கொடுக்கலாம். அதற்கு அடுத்த வாரம் போரான் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் போரான் வந்து ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிக் ஆசிட் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி ஹியூமிக் ஆசிட். அதற்கு அடுத்த வாரம் ஹியூமிக் ஃபல்விக் அமினோ சேர்ந்த மாதிரி உள்ளது அல்லது மீன் அமிலம் பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது மில்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம மாற்றி மாற்றி தொடர்ச்சியாக வந்து கொடுத்துட்டு வரணும். அப்படி வரும்போது இலை வழியாகவும் நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு மல்லி நன்றாகவே பூக்கள் வர ஆரம்பிக்கும். அது மாதிரி வந்து இந்த ஹியூமிக் ஆசிட்லாம் வந்து நீங்கள் ஐம்பது மில்லி கொடுக்குறது வந்து அடுத்தடுத்த வாரங்களையும் சேர்த்து கொடுக்குறதாலும் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. கம்மி ரேட்டில் இருக்குது, நம்மகிட்ட கம்மி நிறைய இருக்குதுன்னா நீங்கள் இந்த மீன் அமிலம் ஹியூமிக் ஆசிட்லாம் கொடுக்கலாம். இது போக ஒரு தடவைக்கு வந்து ஒரு தடவை இந்த என்பிகே ஆல் நைன்டீன் அப்படின்னு வரும். அது வந்து நீங்கள் லிக்விட் ஃபார்மில் இருந்தாலும் சரி, இல்லை பவுடராக இருந்தாலும் இந்த கரைச்சி வந்து ஃபோலியார் அப்ளிகேஷனுக்குன்னே வரக்கூடியது, இதை கொடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடிடிஏ ஃபார்மில் உள்ள ஏற்கனவே சொன்ன மாதிரி மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் இந்த மாதிரி உள்ளதை மாற்றி மாற்றி நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு தொடர்ச்சியாக பூக்கள் வர ஆரம்பிக்கும். இந்த ஹோமோபிராசினோலைட், ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் இதுக்கெல்லாம் வந்து பூக்களையும் வர வைக்கிறதோட உங்களுக்கு வந்து நல்ல சைஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பூக்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரோபென்சின் நைட்ரோபென்சின் வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஐம்பது மில்லி வரைக்கும் அதை வந்து கொடுக்குறது மூலமாகவும் பூக்கள் வந்து நல்லா வரும். அது மாதிரி பேக்லோ பியூட்ரோசல் உங்களுக்கு நிறைய தழை வந்திருக்குது, நிறைய துளிர்கள் நிறைய வந்திருக்குது, நிறைய இலைகள் வந்திருக்குது, துளிர் வந்திருக்குது, நிறைய கொடி வந்து நல்லா வளர்ச்சி இருக்குது. ஆனால் மொட்டு கட்டலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பேக்லோ பியூட்ரோசோல் பேக்லோ பியூட்ரோசோல் பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி இதை கொடுக்குறது அதிகப்படியான மொட்டுக்களை உங்களுக்கு வர வைக்கும். அது மாதிரி வந்து இந்த மெப்பிக்குவேட் குளோரைட், குளோர் மெக்குவேட் குளோரைட் இந்த மாதிரி இரண்டு மருந்துகள் இருக்குது. குளோர் மெக்குவேட் குளோரைடு வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி மில்லி இதே வந்து ஒரு வாரத்துக்கு கொடுக்கலாம். அது மாதிரி மெப்பிக்குவேட் குளோரைடு பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சி மில்லி. இந்த மாதிரி மேற் சொன்ன மருந்துகளை கொடுக்குறது மூலமாக அவங்களுக்கு வந்து நிறைய சங்குகள், அதை நிறைய மொட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க, நிறைய பூ வரக்கூடிய, பூ கட்டி வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இருபது நாளைக்கு ஒருக்கா உரம் போடுறது வந்து மறக்காமல் நம்ம போடணும். இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். அதாவது மல்லியை பொறுத்த வரைக்கும் பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மாதிரி பூச்சிகள் பேன் வந்து இல்லாதவாறு பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து வயல்கள், வயல்களை சுற்றியுள்ள பூ செடிகளை சுற்றியுள்ள வரப்புகள் போன்றவற்றில் வந்து அதிகப்படியான களைகள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக உங்களுக்கு அதிக மொட்டுகள் வர ஆரம்பிக்கும். குறிப்பாக மைக்ரோநியூட்ரியன் மிக்ஸ் எல்லாம் நல்ல பிராண்டாக பார்த்து கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறைய மொட்டுகள் வர ஆரம்பிச்சிடும். இது மல்லியில் பூக்கள் வருவதற்கான சூழ்நிலை உருவாகக்கூடியது. அது மாதிரி நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் நிறைய நிறைய புது மருந்துகள்லாம் சொல்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் எங்கள் ஊர் கடைகளில் கிடைக்கிறதில்ல, இதை எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அப்படியே கிடைச்சா கூட அது என்ன பிராண்டு, நல்ல பிராண்டான்றது எங்களுக்கு தெரியலை, நல்ல பிராண்டாக எப்படி நான் வாங்குறது அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine double zero three double four zero three double four. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கால் பண்ணி பேசுகிறத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா டைம்லையும் வந்து நீங்கள் கால் பண்ணால் நான் உடனே எடுத்து பேச முடியாது. ஏன்னா நானும் ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கனால எல்லா சூழ்நிலையும் என்னால் எடுத்து பேச முடியாது. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து பதில் வந்து போடுறேன். அது மாதிரி வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக மருந்து அனுப்பிட்டுருக்கோம். அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாளில் கிடச்சிருது. அதிகபட்சம் சிலருக்கு மட்டும் இரண்டாவது நாளில் போய் கிடைக்கிது. அந்த மாதிரி இருக்குது. பெரும்பாலான ஒரு ஒரே நாளில் கிடச்சிருது. நீங்கள் மருந்துகளை தாராளமாக லோக்கலில் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி நம்மகிட்ட இமீடியட்டாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மக்கிட்டையும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ நல்ல பிராண்டடான ஐட்டங்கள் மட்டுமே நம்ம கொடுக்குறோம், நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். அது மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோக்கள் நம்ம வந்து பொதுவாகவே நம்ம Thendral Agri clinic சேனலை வந்து கம்ப்ளீட்டாகவே எக்ஸ்க்ளூசிவாக விவசாயம் சார்ந்த தகவல்கள், குறிப்பாக பூஞ்செடிகள் பராமரிப்பு, காய்கறிகள் பராமரிப்பு, பூச்சி கட்டுப்பாடு, பூச்சி கட்டுப்பாடு, பூச்சி நிர்வாகம், அதுக்கப்புறம் வந்து உர நிர்வாகம், உரங்களில் வந்து எந்தெந்த அளவுகளில் தேவையான அளவுக்கு மட்டும் உரம் கொடுக்குறது, அதிகப்படியான உரங்களை வந்து அவாய்ட் பண்ணுறது, உரங்கள் வந்து அதிகமாக கொடுக்காம குறைந்த அளவு உரச்செலவுகளில் நம்ம எப்படி அதிக மகசூல் எடுக்கிறது, எவ்வாறான இயற்கை உரங்களை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றிலாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி எந்த வகையான உரங்களில் எந்தெந்த சத்துக்கள் இருக்குது, குறிப்பாக பயிருக்கு வந்து எந்த காலகட்டங்களில் எந்த வகை உரங்கள் என்ன அளவுகளில் கொடுக்குறத பற்றிலாம் தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போட்டு வரோம். ஸோ வந்து உங்களுக்கு விவசாயம் சார்ந்த புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் புதிய தகவல்கள் தகவல்கள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த வீ உங்களை மாதிரி இன்னும் நிறைய நண்பர்கள் வந்து இதை பார்த்து பயனடைவார்கள். அது மாதிரி குறைந்த செலவிலான தொழில்நுட்பங்கள், குறைந்த செலவில் அதிக மகசூல் எடுக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரோம். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணிட்டே பாருங்கள். அது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விவசாயம் சார்ந்த வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.